Dolphin van விற்பனைக்கு வந்துள்ளது. சூப்பர் ஜிஎல் நூற்றி பன்னெண்டு மாடலாக காணப்படுகின்றது. ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மேனுஃபேக்சர் கொண்ட இந்த டொல்ஃபின் வேனானது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ரெஜிஸ்ட்ரேஷனாக காணப்படுகின்றது. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பெட்ரோல் டு டீசலாக கன்வெர்ட் செய்யப்பட்டுள்ளது இந்த டொல்ஃபின் வேன். மற்றும் ஃபைவ் எல் என்ஜின் கொண்டதாகவும் ஆட்டோ கியர் கொண்டதாகவும் புதிய டயர்களை கொண்டதாகவும் காணப்படுகின்றது. இந்த டொல்ஃபின் வேனானது குட் கண்டிஷனாகவும் காணப்படுகின்றது. விற்பனையாளர் வந்து இந்த டொல்ஃபின் வேனானது அர்ஜென்ட்டாக விற்பனைக்கு உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக தகவல்கள் மற்றும் விற்பனையாளரின் தொலைபேசி இலக்கத்தை அறிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் தரப்பட்டுள்ளது. அந்த லிங்கினை நீங்கள் கிளிக் செய்யும் போது உங்களுக்கு இந்த டொல்ஃபின் வேனுடைய புகைப்படங்கள், மேலதிக புகைப்படங்கள் மற்றும் வேனினுடைய புத்தகம், உரிமையாளரின் நம்பர் எல்லாமே உங்களுக்கு காட்டும். நீங்கள் இந்த லிங்கினை கிளிக் செய்து மேலதிக தகவல்களை விற்பனையாளர் கண்டெக்ட் நம்பரை பெற்றுக்கொள்ள முடியும்.